வணக்கம் நண்பர்களே. நான் வந்து குக்குர்பேசி குடும்பத்தை சார்ந்த இந்த கொடி வகை பயிர்கள் அதிகமா பண்றேன். பாவக்காய் பண்றேன், புடலங்காய் பண்றேன், பிளஸ் வந்து பீர்க்கங்காய் பண்றேன். இந்த மூணுலையும் பழ ஈக்கள் தொல்லை எனக்கு ரொம்பவே அதிகமா இருக்கு. நிறைய காம்பினேஷன் நம்ம மேல ஃபோலியா ஸ்ப்ரே பண்றேன், ஆனா வந்து எனக்கு சரியான ரிசல்ட் இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய விவசாயிகள் நம்ம புலம்பிட்டு இருக்கோம். பழ ஈக்கான கண்ட்ரோல் மெஷர் அப்படிங்கிறது ஃபோலியா ஸ்ப்ரே தாண்டி, ட்ராப் வைக்கிறத தாண்டி அடியில ட்ரென்ச்சிங் கரைச்சுவது மூலமாக வந்து பழைய கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படிங்கிற கான்செப்ட் தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் YouTube vivasayi channel video பார்க்கணும், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Each and every second is important for you, skip பண்ணாம முழுசா பாருங்க.
பச்சைத்துண்டு டாட் இன். இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏ டு இசட் எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome Bharat, welcome to YouTube vivasayi channel. தமிழ்நாட்டுல ஹார்டிகல்ச்சர் கிராப்னு சொல்லக்கூடிய இந்த செக்மெண்ட்ல குக்குர்பேசி குடும்பத்தை சார்ந்த இந்த பாவக்காய், புடலங்காய், அவரைக்காய், கொத்தவரங்காய் இந்த கிராப் வந்து ரொம்ப அதிகமா வருது. பர்டிகுலர்லி இந்த பாவை, புடலங்காய் பிளஸ் வந்து இந்த சொரக்காய் இந்த மூணுலயும் மிகப்பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா பழ ஈக்கள் தொந்தரவுன்னு சொல்லக்கூடிய இந்த ஃப்ரூட் ஃபிளை அப்படிங்கிறது. பொதுவா இந்த ஃப்ரூட் ஃபிளை அப்படிங்கிறது எந்த மாதிரி கேரக்டர்ஸ்ல இருக்கும் அப்படின்னா, அது வந்து ஒரு வகையான பூச்சி. அந்த தாய் பூச்சி அப்படிங்கிறது உள்ள வந்து ஒரு காய் இருக்குன்னா காய் மேல ஓட்டையை போட்டு உள்ள முட்டை விட்டுரும். அது பெருசா வளர வளர பாத்தீங்கன்னா செடி பெருசாகும் பொழுது அது உள்ள வந்து கடிச்சு சாப்பிட்டு ஓட்டை போட்டு வெளியே வந்துடும். இது வந்து பழ ஈ அப்படிங்கிறது முழுக்க முழுக்க அது ரெக்க வச்ச ஈக்கள் துளைப்பான்களா ஒர்க் பண்ணும் அப்படிங்கிற கேரக்டர். இதுதான் வந்து ஃப்ரூட் ஃபிளையோட நேச்சர் நம்ம சொல்லலாம். இது நம்ம என்ன பண்றோம்னா அதிகமான மனமுடைய அதிகமான நாத்தம் அடிக்கக்கூடிய நம்ம பென்தால் யூஸ் பண்றோம், இல்ல வந்து பாத்தீங்கன்னா அசிப்பட் யூஸ் பண்றோம், இல்ல எரிச்சல் உடையக்கூடிய லாம்டா யூஸ் பண்றோம், இல்ல பாத்தீங்கன்னா நிறைய கெமிக்கல்ஸ் நம்ம வந்து யூஸ் பண்றோம். இதை தாண்டி சிலது என்ன பண்ணுவோம்னா ஃப்ரூட் ஃபிளைக்கு ட்ராப் இருக்கு. உண்மையுமே அது நல்ல மெத்தடும் கூட. ட்ராப் வைக்கிறது மூலமாக வந்து அதிகப்படியான ஃப்ரூட் ஃபிளையை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். மேலுக்கு ஃபீமேலோட ஸ்மெல்லையும் ஃபீமேலுக்கு மேலோட ஸ்மெல்லையும் அந்த ட்ராப் வைக்கிறது மூலமாக நம்ம வந்து அதிகப்படியாக பொருள் வைக்கிறது மூலமாக இதை நம்ம சரி பண்ண முடியும். இது ஒரு ப்ராக்டிஸ் இருக்கு. இப்ப நான் சொல்லக்கூடிய முறைகள் அப்படிங்கிறது மேல ஸ்ப்ரே வந்ததுக்கு அப்புறம் அடிக்கிறத தாண்டி கீழே சாயில் இருந்துச்சுங்க. நம்ம இந்த டெக்னிக் ஃபிப்ரோனில் பிளஸ் இமிடா அப்படிங்கிற டெக்னிக் அப்படிங்கிறது ஆல்ரெடி இதை பத்தி நான் கத்திரிக்காயில உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், காய்ப்புழுவில் வந்து இந்த பிரச்சனை சரி பண்ணும் அப்படின்னு. சேம் டெக்னிக் இந்த ஃபிப்ரோனில் பிளஸ் இமிடா பாத்தீங்கன்னா பேயர்ல லெசண்டா அப்படிங்கிற பேர்ல இருக்கக்கூடிய இந்த மருந்து, சேம் சில பாத்தீங்கன்னா போலீஸ் அப்படிங்கிற பேர்ல பாத்தீங்கன்னா கருடா கெமிக்கல்ஸ்ல இருக்கும், ஃபிடா அப்படிங்கிற பேர்ல பெஸ்ட் அக்ரோ அப்படிங்கிற கம்பெனில இருக்கும். இந்த மூணு பாத்தீங்கன்னா டாப் பிராண்ட்ஸ், அதாவது நல்ல மக்கத்துல புழக்க மக்கள்கிட்ட புழக்கத்துல இருக்கக்கூடிய பிராண்ட். இந்த கெமிக்கல்ஸ் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு நூத்தம்பது கிராம்ல இருந்து இருநூறு கிராம் வரைக்கும் சாயில் ட்ரென்ச்சிங்க. உங்க செடி அப்படிங்கிறது ஐம்பது நாளுக்குள்ள இருக்கு, அறுபது நாளுக்குள்ள இருக்கு அப்படின்னா நூறு கிராம் ஒரு ஏக்கராக்கே போதுமானது. உங்க செடி வந்து தொண்ணூறு நாளுக்கு மேல போயிடுச்சுன்னா பத்தரிப்பு பாந்தரிப்பு அறுத்துட்டேன், இப்ப எங்க காட்டுல ரொம்ப பெரிய பிரச்சனை இருக்கு அப்படின்னு நினைச்சுன்னா நீங்க தாராளமா வந்து கால் கிலோ வரைக்கும் ஏக்கலாம் போகலாம். இது இது கூட தைமத்தசம் தேர்ட்டி பர்சன்ட் எஃப்எஸ் ஒரு கால் லிட்டர் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி நீங்க சாயில் ட்ரென்ச்சிங்கா கொடுத்துட்டு மேல நீங்க ஃபோலியோ ஸ்ப்ரே பண்ணும்பொழுது உங்களுக்கு மூணு வகையான பிரச்சனைகள் வந்து சரிப்படும். ஒன்னு, இந்த ஃப்ரூட் இன்ஃபெக்ஷன் குறையும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் போரர் அழைக்கப்படக்கூடிய காயில ஓட்ட போட்டு காய் துளைக்கும் புழுக்கள், காய் துளைப்பான்கள்னு சொல்றோம் இல்லையா, அந்த பிரச்சனை இது ஓரளவு கட்டுப்படும். அதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா வேர் வழியா பரவக்கூடிய அந்த இந்த எப்படி சொல்லுவாங்கன்னா தண்டை ஓட்டை போட்டு அதுல இருந்து வெளியே வரக்கூடிய கடிச்சு சாப்பிடக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே இது வேர் பகுதியில இருந்து நுனிக்கு போகக்கூடிய எல்லா வகையான பிரச்சனைகளுமே வந்து பூச்சி பிரச்சனைகள் வந்து இது கண்ட்ரோல் பண்றதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நிறைய விவசாயிகள் மேலதான் மருந்து அடிக்க ட்ரை பண்ணுவாங்க. சாலமன் ட்ரை பண்ணுவீங்க, பெந்தால் ட்ரை பண்ணுவீங்க, ஏகப்பட்ட காம்பினேஷன் ட்ரை பண்ணுவீங்க. கீழே இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணீங்களா அப்படிங்கறத மட்டும் யோசிச்சு பாருங்க. டெஃபினட்டா இதை நாங்க ஆல்ரெடி நிறைய ட்ரையல் பார்த்துட்டு தான் உங்களுக்கு நான் சஜஸ்ட் பண்றேன். கீழே நீங்க இந்த ஃபார்முலா ஃபிப்ரோனில் பிளஸ் இமிடா டெக்னிக் இந்த மூணு கம்பெனி சொல்லிக்க, மூணு கம்பெனி எந்த கம்பெனி நீங்க உபயோகப்படுத்திக்கோங்க. இது கீழே கொடுத்துட்டு இது கூட தைமசம் தேர்ட்டி பர்சன்ட் எஃப்எஸ் நாங்க வந்து பெஸ்ட் உள்ள மகாபலி ட்ரை பண்ணியிருந்தோம். இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி சாயில் டென்சிங்கா கொடுத்துட்டு மேல ஃபோலியர் ஸ்ப்ரேல மைல்ட் டோஸ் கொடுத்தாலே போதுமானது. இது நல்லா கட்டுப்படுது அப்படிங்கிறத கண் கூட நான் பார்த்திருக்கேன். இந்த மெத்தடை தான் விவசாயிகள் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். நீங்க பர்டிகுலர் வந்து இந்த புடலை சாகுபடி இல்ல வந்து கொத்தவரங்காய் சாகுபடி இந்த மாதிரி வந்து பந்தல் சாகுபடி பண்ணக்கூடிய விவசாய இருக்கீங்க அப்படின்னா உங்களோட நண்பர்களுக்கு, பந்தல் விவசாயம் பண்ணக்கூடிய மற்ற நண்பர்களுக்கு இந்த வீடியோ கொண்டு போய் சேருங்க. இந்த மாதிரி நிறைய விவசாய சம்பந்தப்பட்ட தகவலை தெரிந்து மறக்காம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.